நம்ம நிம்மதியா இப்ப நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கோம், நிம்மதியா வீட்டுல படுத்து எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறோம்னா, எல்லையில எத்தனை பேர் இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தானுக்கு போர் ஆரம்பிச்சிருக்கு.
ஆ ஆ
எத்தனை பேர் தெரியுமா தன்னுடைய உயிரை துச்சமாக மதித்து நம்மளுக்காக நம்ம நிம்மதியா இருக்கணுன்றதுக்காக அவங்க குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு இந்நேரம் வரைக்கும் அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, சாப்பாடு இல்லாம தூக்கம் இல்லாம. நேற்று இரவு நள்ளிரவு முதற்கொண்டு நம்ம இந்தியா மேல தாக்குதல் நடந்திருக்கு, அதையும் முறியடிச்சிருக்கிறாங்க. அப்படின்னும் பொழுது, ஏன்னா இந்த நம்ம இந்தியாவை பொறுத்தவரையும் அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் சரி தர்மத்தை நோக்கி தான் நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம். அதற்கு மீறி நமக்கு வன்முறை அப்படின்னு சொல்லக்கூடியது வரும் பொழுது நம்மளும் ஆயுதத்தை கையில் எடுத்து தான் ஆகணும் அப்படின்ற ஒரு முறையை கொண்டு வரப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாது அங்கு பணிபுரியக்கூடிய ராணுவ வீரர்களுக்கு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அவர்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்பட்டு விடக்கூடாது, நல்லா இருக்கணும் அப்படின்ற நம்ம பிரார்த்திக்கத்தான் முடியும் இல்லையா? ஆக நம்மளால முடிஞ்ச ஒரு கடமையாக தேசப்பற்று இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்தியரும் ராணுவ வீரர்களுக்காக பிரார்த்திப்போம், அவர்கள் நல்லா இருக்கணும். ஏன்னா நம்ம நல்லா இருக்கணும்னா அவங்க நல்லா இருக்கணும் கண்டிப்பாக. மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அது மட்டும் இல்லாது அவங்கள பத்தி பேசியாச்சு.
ம் சரி,
ஆனா இன்னைக்கு வாசிக்கும் பொழுது ஒரு விஷயத்த கவனிச்சேன்.
என்னங்க?
என் மேல உள்ள கோவத்துல பாட்டை சரியா நீங்க வாசிக்கல.
சட்டாளம் என்னம்மா அடுக்கடுக்கா குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே போறீங்க?
ஏன்னா வலைதளம் ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த மாதிரி வலைதளம் ஓடும் பொழுது உண்மையை சொன்னா தான் எல்லா இடத்துலையும் பரவும்.
சரி சொல்லுங்க. ஏன் நான் நல்லா வாசிக்கலையா அப்பு?
அண்ணே ஷார்ட்ஸ்ல எடுத்து போட்டு விடுங்க. என்ன சூப்பர், நீங்களே சொல்றீங்களா என்ன? ஆமா, அதனால.